அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் இன்று வராகி அம்மனை பற்றிய சிறப்பு தொகுப்பு. இதில் வராகி அம்மன் பிறந்த கதை, வராகி அம்மனை எவ்வாறு வழிபட வேண்டும், வராகி அம்மனை என்ன மந்திரம் கூறி வழிபட வேண்டும், வராகி அம்மன் கனவில் வந்தால் அதன் அர்த்தம் என்ன, வராகி அம்மனுக்கு உகந்த நாள் என்ன, வராகி அம்மன் சிலையை வீட்டில் வைத்து வழிபடலாமா, வராகி அம்மன் வழிபாட்டின் சிறப்பான பலன்கள் என்ன, அது மட்டுமல்லாமல் இந்த வராகி அம்மனுக்கு பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் எங்குள்ளது ஆகியவற்றை பற்றி தெளிவாகவும் இயல்பாகவும் எளிமையாகவும் அளித்துள்ளோம். இதனை கேட்டு அதன் இறைப்பயன் உணர்ந்து வராகி அம்மனின் அருளை பெறவும், மேலும் இப்பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் வராகி அம்மனின் அருமை பெருமைகளை அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து வராகி அம்மனின் அருளை பெறுவோம். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படுகின்ற ஒரு தொன்மையான வழிபாட்டு முறையாகும். தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறார். இந்த வராகி அம்மன் யார் என்பது பற்றி மிக தெளிவாக இப்பதிவில் நாம் அறிந்து கொள்ளலாம். இந்து மத புராணங்களின்படி வராகி அம்மன் என்பவர் அன்னை துர்கா தேவியின் ஒரு அம்சமானவர். ஒரு சமயம் இரத்த பீஜன் என்கிற அரக்கனுடன் மகா துர்கா தேவி போரிட்ட பொழுது தன்னிடம் உள்ள மகா சக்தியை 7 பாகங்களாக பிரித்து 7 சப்த கன்னியர்களை தோற்றுவித்து அவர்களை இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் கூறுகின்றன. அதே போன்று திருமால் வராக அவதாரம் எடுத்த பொழுது அவரின் துணை அவதார சக்தியாக லக்ஷ்மி தாயார் எடுத்த வடிவம்தான் வராகி அம்மன் வடிவம் எனவும் கூறப்படுகிறது. வராகி அம்மன் காட்டு பன்றியின் தலையும் மனித பெண் உடலும் கொண்ட பெண் தெய்வம் ஆவார். இந்த வராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பதாக சித்தரிக்கப்படுகிறார். இவருக்கு 8 திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏர்கலப்பையும், ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீ சக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கரங்களிலும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் திகழ்கிறார். தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் வராகி அம்மன் முக்கிய தெய்வமாக வழிபடப்படுகிறார். வராகி அம்மன் வழிபாடு என்பது மிக பழங்காலம் தொட்டே பாரத நாட்டில் இருந்து வருவதாக வரலாற்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. தமிழகத்தை ஆண்ட அரச பரம்பரையின் வெற்றி தெய்வமாக வராகி அம்மன் வழிபடப்பட்டுள்ளார். ராஜராஜ சோழன் தான் கட்ட விரும்பிய பெருவுடையார் கோவிலுக்கான தகுந்த இடத்தை வராகி அம்மனே காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாகவும், அதன்படியே அவ்விடத்தில் ராஜராஜ சோழன் திருவுடையார் கோவிலை கட்டியதாகவும், அதற்கு காரணமாக இருந்த வராகி அம்மனுக்கு கோயிலின் ஒரு பக்கத்தில் ராஜராஜ சோழன் தனி சன்னதி அமைத்துள்ளதாகவும் வரலாறு கூறுகின்றது. வராகி அம்மன் பைரவ சுவாமியின் சக்தியாக இருப்பதால் வராகி உபாசனை அல்லது வராகி வழிபாடு செய்பவர்களுக்கு எதிராக யாராவது பில்லி சூன்யம் வைத்தால் வைத்தவர்களுக்கு பலவிதமான சிரமங்கள் உருவாகும். அம்பிகையின் அம்சமாக பிறந்ததால் இவள் சிவன், அரி, சக்தி என்ற மூன்று அம்சங்களை கொண்டவள் ஆவாள். எதையும் அடக்க வல்லவள். சப்த கன்னிகளில் பெரிதும் வேறுபட்டவள். மிருக பலமும் தேவகுணமும் கொண்ட இவள் பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காப்பவள். பிரளயத்திலிருந்து உலகை மீட்டவளாக சொல்லப்படுகிறாள். கூப்பிட்ட குரலுக்கு வருவாள். ஆக வராகி வழிபட்டால் வாழ்வின் உந்துதலையும் முக்கியமாக உயிரின் உந்துதலையும் அடையலாம். எதிரிகளை அன்பால் வெல்லலாம். வராகியை வழிபடுவோம், வாழ்வில் ஏற்றம் காண்போம். எதிரிகளால் பாதிப்படைந்தவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள் வராகி அம்மனை வழிபட்டு பலனை அடைகிறார்கள். இந்த பெயரை கேட்டாலே பலருக்கும் பயம் வரும். அப்படியான ஒரு அம்பிகை நாமம்தான் வராகி. சப்த கன்னிகள் என்னும் ஏழ்வரில் ஐந்தாமானவள் பஞ்சமி தாய், வாழ்வின் பஞ்சங்களை துரத்துபவள். அம்பிகையிடமிருந்து தோன்றிய நித்திய கன்னிகள் தான் சப்த கன்னியர் என்னும் bramhani, மகேஸ்வரி, vaishnavi, koumari, வராகி, indrani மற்றும் சாமுண்டி. சிவாலயங்களில் கன்னி மூலையில் இவர்களை காணலாம். சப்த கன்னியர்களில் ஐந்தாவது தேவியாக இருப்பவர் ஸ்ரீ வராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் ஸ்ரீ வராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அம்பாள் அருள்வார். அப்படிப்பட்ட வராகி அம்மனின் அருளை பெற்றுத்தரும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை இங்கு நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஓம் வாம் வராகி நம, ஓம் க்ரூம் ஷாம் வராகி கன்யகாய நம என்னும் வராகி அம்மனுக்குரிய இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் தீபம் ஏற்றி 108 முறை துதித்து வருபவர்களுக்கு அவர்களின் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், வறுமை ஒழியும், காரிய தடைகள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கி எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கும் கவசமாக இந்த மந்திரம் செயல்படும்.
ஒரு சிலருக்கு அவர்கள் உறங்குகின்ற பொழுது வராகி அம்மன் கனவில் தோன்றியிருப்பார்கள். அப்படி வராகி அம்மனை கனவில் காண்பதால் கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலே தீரப்போகின்றது என்பதை அந்த கனவு குறிப்பதாக ஆன்மீக பெரியோர்களால் கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் தற்போது வாழ்கின்ற வாழ்க்கையில் இருந்து மேலான நிலைக்கு கூடிய விரைவில் வருவார்கள் எனவும் அந்த கனவு உணர்த்தக்கூடியதாக இருக்கக்கூடும் எனவும் அந்த பெரியோர்களாலே கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் வராகி அம்மன் வழிபாட்டுக்குரிய சிறந்த நாட்களாக இருக்கின்றன. அத்தோடு புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களில் ஐந்தாவது தினம் வராகி அம்மனுக்குரிய தினமாக இருக்கின்றது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அஷ்டமி பௌர்ணமி திதிகளும் வராகி அம்மன் வழிபாட்டு செய்வதற்குரிய சிறந்த தினங்களாக இருக்கின்றன. வராகி அம்மன் சக்தி வடிவானவர். தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் மிக முக்கிய பெண் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறார். தீயவற்றை அழிக்கும் உக்கிர தெய்வமாக வராகி அம்மன் இருப்பதால் பொதுவாக திருமணம் ஆவாதவர்களும் துறவு வாழ்க்கை மேற்கொண்டவர்களுமே வராகி அம்மன் உபாசனை வழிபாட்டை மேற்கொள்கின்றனர். எனவே இத்தகையவர்கள் தங்களின் வீடுகளில் வராகி அம்மன் சிலை அல்லது படத்தை வைத்து முறைப்படி பூஜைகளை செய்து வருகின்றனர். இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் வராகி அம்மன் படத்தை மட்டுமே வைத்து பூஜைகள் செய்யலாம். வராகி அம்மன் சக்தி வடிவானவர் என்பதால் குடும்ப வாழ்க்கை சூழ்நிலையில் இருப்பவர்கள் தங்களால் முறை தவறாமல் வராகி அம்மனுக்குரிய பூஜைகள் மற்றும் வழிபாடுகளை உடல், மனம், ஆத்மா சுத்தியோடு முறைப்படி செய்ய முடியும் என்றால் மட்டுமே வராகி அம்பாள் படத்தை வைத்து வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இதில் தவறும் பட்சத்தில் தெய்வ சாபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதை மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நமது பாரத நாட்டில் வராகி அம்மனுக்கு அணிய தனி பிரசித்தி பெற்ற கோயில் ஒடிசா மாநிலத்தில் பெரிய மாவட்டத்தில் பராகி தேவலா என்ற பெயரில் அமைந்துள்ளது. கலிங்கத்து மன்னர்களால் 9ஆம் நூற்றாண்டில் இந்த வராகி அம்மன் கோயில் கட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வராகி அம்மனுக்குரிய மிக பிரசித்தி பெற்ற கோவிலாக திகழ்வது தஞ்சை மாவட்டம் பெருவுடையார் கோவில் வளாகத்தில் தனி சன்னதியில் கோயில் கொண்டுள்ள வராகி அம்மன். வராகி அம்மனின் இந்த தனி சன்னதி தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழ மன்னரால் கட்டப்பட்டது. தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, ஆன்மீக பதிவில் இன்று வராகி அம்மனை பற்றிய அருமை பெருமைகளை உங்களுக்காக நான் அளித்ததில் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட அனைத்து தகவல்களும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்து கொண்ட இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். இப்பதிவில் அளிக்கப்பட்ட தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். மேலும் இத்தகவல் படி நீங்கள் வராகி அம்மனை வழிபட்டு அவளுடைய இறையருள் பெற்று நலமோடும் வளமோடும் வாழ்ந்தால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன்.
சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.